மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை கவிழ்ப்பதற்கு, மாற்றுவதற்கு நீங்கள் சில்லறை விஷமத்தனத்தையும் சண்டித்தனத்தையும் செய்யுங்கள் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்ற அர்த்தம். ஆளுநர் தகுதிக்கு இல்லாத ஒருவரை ஆளுநராக ஆக்கியதுடைய விளைவு முதல் பலன். ஆளுநர் பதவியே ரத்து செய்யப்பட வேண்டும்.
நாளைக்கு பிரதமர் வர்றாரு தமிழ்நாட்டுக்கு, அது மாற்றத்தை ஏற்படுத்துமான்னு கேக்குறேன்.
பெரிய மாற்றம் ஏற்படும் பூ வியாபாரத்துல. ஆளுநர் தகுதிக்கு இல்லாத ஒருவரை ஆளுநராக ஆக்கியதுடைய விளைவு முதல் பலன். இரண்டாவது, அந்த ஆளுநர் பொம்மலாட்டத்துக்குரிய ஒரு RSS சார்ந்த ஆளுநர். ஏனென்றால் அவர் ஆடுகிறார், டெல்லி ஆட்டுவிக்கிறது, அதுதான் புரிகிறது. ஏனென்றால் எப்படி அதற்கு ஆதாரம் வேண்டும் என்றால், நான் சற்று நேரத்துக்கு முன்னால் என்னுடைய உரையில சொன்னதை போல, இதே மாதிரி கேரளாவில் நடக்குது, இதே மாதிரி கர்நாடகா நடக்குது. எந்த பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்திலே இல்லை என்று சொன்னால் இது ஆளுநருடைய சண்டித்தனம் மட்டுமல்ல, அது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி அவர்களுக்கு சாவி கொடுத்து இப்படியெல்லாம் மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை கவிழ்ப்பதற்கு, மாற்றுவதற்கு நீங்கள் சில்லறை விஷமத்தனத்தையும் சண்டித்தனத்தையும் செய்யுங்கள் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்ற அர்த்தம். இது அரசியல் சட்டத்தினுடைய நடைமுறைக்கு மிக மிக எதிரான ஒன்று. அரசியல் சட்டத்தினுடைய 159வது பிரிவு என்பதில் ஆளுநர்கள் பதவி ஏற்கின்றதுக்கு முன்னாலே என்ன எடுக்க வேண்டும் என்று சொன்னால், மக்கள் நலனுக்கு விரோதமாக எதையும் நான் செய்ய மாட்டேன், அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவதுதான் என்னுடைய வேலை என்று அவர் சொல்லியிருக்கிறார்கள். மாநில அரசுடைய சம்பளத்தை வாங்கக்கூடியவர் தான் ஆளுநர். ஆகவே அவருக்கென்று தனியே ஒரு உரிமை கிடையாது. எதை எழுதி கொடுக்கிறார்களோ அதை அரசாங்க சார்பாக வரும். அதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டுமானால், இந்த அரசியல் சட்டத்தை மீறுகிறார் அவர் என்பதுதான் மிக தெளிவானது. ஆகவே நான் ஆளுநர்கள் பதவியே இனிமேல் கூடாது என்பதுதான் தமிழ்நாடு வழிகாட்ட வேண்டும். ஆளுநர் பதவி என்பது முழுக்க முழுக்க மத்திய அரசு என்ற ஒன்றிய அரசுக்கு ஒரு கொடுங்கரமாக, ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது அரசியல் சட்டத்தினுடைய அடித்தளத்தையே அடிக்கட்டுமானத்தையே உருக்குலைக்கின்ற ஒன்று. ஆகவேதான் எங்களுடைய கோரிக்கை, அந்த நடைமுறை ஒழிவது மட்டும் முக்கியமல்ல, ஆளுநர் பதவியே ரத்து செய்யப்பட வேண்டும். அது மக்கள் விரோத நடவடிக்கைக்குத்தான் அந்த பதவி பயன்படுகிறது, ஜனநாயக விரோதம்.
நாளைய தினம் பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தமிழ்நாடு அரசியல்ல மாற்றத்தை ஏதாவது ஏற்படுத்துமா?
நாளைக்கு பிரதமர் வர்றது எதுவும் மாற்றத்தை ஏற்படுத்துமான்னு கேட்கிறார்.
பிரதமர்
நாளைக்கு பிரதமர் வர்றாரு தமிழ்நாட்டுக்கு, எதுவும் மாற்றத்தை ஏற்படுத்துமான்னு கேட்கிறார்.
பெரிய மாற்றம் ஏற்படும் பூ வியாபாரத்துல. நன்றி, வணக்கம். நிறைய மாலைகளை கொட்டுவார்கள், நிறைய பூ வியாபாரம் நடக்கும். ஆகவே நல்ல மாற்றம் ஏற்படுகிறோம். குறைந்த விலையில் ஏற்படும், மதுரை மல்லிகை உட்பட அதிக விலை ஏற்படும், பெரிய மாற்றம் ஏற்படும்.